உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பெரும் முழக்கங்களான ஒன்றில் மாநில சுயாட்சி. நாங்கள்லாம் பள்ளி பருவ படிக்கின்ற காலத்தில் மாநில சுயாட்சி என்று சொன்னால் அடைந்தே தீர்வோம் என்று சொல்லுகின்ற வகையில் இன்றைக்கு மாநில சுயாட்சியை பெற்று தந்த தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் நான் அந்த கேட்ட கேள்வி சுற்றுலா மாளிகை கேட்டிருந்தேன். இப்போது ஆய்வு மாளிகையாக ஆய்வு மாளிகையாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இரண்டு அறைகள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கூடுதலாக இரண்டு அறைகள் கட்டித் தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே முதலமைச்சரிடம் சொல்லி எங்களுக்கு ஒரு பொதுப்பணித்துறையின் சார்பாக ஒரு சர்க்கியூட் ஹவுஸ் கட்டித்தான் தான் அவர் என்னிடத்திலே கேட்டார். இன்றைக்கு இருக்கிற நிதி நிலைமையை வைத்து முதலமைச்சருடைய தனி கவனம் செலுத்தி, ஏன்னா பெரும்பான்மையான கொடுப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு இப்போ இருக்கிறது. ஏன்னா மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு தான் இப்போ சரியாக இருக்குது நேரம், நிதி அப்படி தான் இருக்கிறது. ஆனாலும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனேன். ஏன்னா காடுகளையும் மலைகளையும் கழகத்தை வளர்த்தவர், கல்வராய மலைக்கே நீங்கள் உச்சிக்கு போனவர் என்றெல்லாம் சொல்லி தான் இந்த அனுமதியை பெற்று இது ஏற்பாடு செய்திருக்கிறோம். அங்கே ஒரு தாலுகா ஆஃபீஸ் இருக்குது. இங்கே தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நீங்கள் போகலாம், மாவட்ட ஆட்சித்தலைவர் போகலாம். இருக்கிற அதை பயன்படுத்தினாலே போதும். வருங்கால நிதிநிலைக்கு ஏற்ப முடிந்தால் கூடுதல் அறை கட்டித்தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கரியாலூரில் ஒரு வனத்துறைக்கு சொந்தமான பயனர் விடுதியும் முப்பது கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்கின்ற சேராப்பட்டில் வனத்துறைக்கு சொந்தமான ஒரு பயனர் பயனர் விடுதியும் இருக்கிறது. அதுதான் உள்ள நாள் பயன்படுத்தி கொண்டிருந்தோம். இரண்டாவது சேராப்பட்டில் இருக்கின்ற வனத்துறைக்கு சொந்தமான பயனர் விடுதி சேத பழுதடைந்திருப்பதனால் அதை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே அதனால்தான் கூடுதலாக இரண்டு அறைகள் கேட்டேன். அதோடு எங்கள் மாவட்டத்தை ஒட்டியிருக்கின்ற விழுப்புரம் கள்ளக்குறிச்சிக்கு இடையே இருக்கின்ற தேசிய நெடுஞ்சாலையில் அரசூர் என்கின்ற ஊரில் ஏற்கனவே நெடுஞ்சாலை துறைக்கு சொந்தமான ஒரு பயனர் விடுதி பழுதடைந்துள்ளது, சுற்றுச்சூழல் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே நெடுஞ்சாலைத்துறை வழியாக செல்கின்ற போது உளுந்தூர்பேட்டை சென்றாலும் திருச்சி மதுரை போகின்ற போது போது அங்கே அரசு அலுவலர்கள் மக்கள் பிரிவில் தங்குவதற்கு அந்த அரசு நான் இந்த பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட போது மாண்பு அமைச்சர் அவர்கள் ஒரு பதிமூணு கிராமங்கள் பாதிக்கப்பட்ட போது நேரடியாகவே பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர் இது வந்து அங்கே ஆய்வு செய்து அந்த மக்களுக்கெல்லாம் உதவி செய்தார்கள். ஆகவே அவருக்கும் அது தெரியும். ஆகவே அந்த அரசூர் பயனர் விடுதியை புதுப்பித்து தந்து அல்லது புதிதாக கட்டித் தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் குறிப்பிடுகிற அந்த சேராப்பட்டு வனத்துறைக்கு சொந்தமானது. வனத்துறை அமைச்சரே என் பக்கத்தில் தான் உட்கார்ந்துருக்கிறார், அவர் பக்கத்தில் நான் தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே அவரிடத்தில் சொல்லி அதை சீரமைப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு இந்த துறையின் சார்பாக நான் கேட்டுக்கொள்வோம். அதே போன்று அவர் சொன்ன அரசூர் என்பது ஒரு நான்கு மூலை ஜங்ஷன் உள்ள ஒரு பகுதி அது. அதை நானே அவரும் நானும் நேரடியாக பார்த்தோம். இந்த நிதியாண்டிலேயே புதிதாக கட்டுவதற்கு வாய்ப்பு குறைவு. இந்த நிதியாண்டிலேயே அந்த அரசூர் மா நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான அந்த ஆய்வு மாளிகளை சீர் செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மா சின்னத்துரை.